சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. இப்போ தான் ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டேன். இந்த வண்டி மூணே கால் தான் சொன்ன, மூணு ரூபாய்க்கு குத்தம் ஒரு வண்டியை. நல்லா இருக்கணும் வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு சூப்பர் ரேட்டுங்க. லட்டு மாதிரி திட்டாரு ஐயா. வேறு யாரும் இல்லை, ஏற்கனவே ஒரு வண்டி எடுத்தார். இப்போ இன்னொரு வண்டி எடுத்து வந்துட்டாரு, எடுத்துட்டார் வண்டியை. திண்டுக்கல் பக்கத்தில் என்ன இருந்தாங்க நீங்கள்?
கம்பம்ண்ணா.
கம்பம். இது யாருன்னா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய். பாருங்கள், இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்த வந்து மாணவ மாணவி படித்து நல்லா முன்னேறி இருந்தாங்க. இவரும் அதே ஒரு திண்டுக்கல் தான். உங்களுக்கு எத்தனை நாள்னா?
பத்துண்ணா, பதிமூணு பதிமூணு.
பத்தா பதிமூணா? பாருங்கள் ஐயா எங்கேருந்து வர எத்தனை மணி சொல்ல பாருங்க.
ஆ வணக்கம். நாங்கள் தேனி மாவட்டம் கம்பத்துலேருந்து வரோம். ஏற்கனவே ஒரு ஐ டென் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் எடுத்தோம். அதுவும் நல்ல ரேட்டுக்கு தான் எடுத்து கொடுத்தாரு. இப்போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கப்பா இன்ஜினு, இதுவும் லேட்டஸ்ட் இன்ஜின் தான், கடைசியாக போட்ட மாடலு தான்.
பன்னெண்டு லேட்டஸ்ட்.
இது நல்லாயிருக்கு. திரும்பவும் வருவோம், மீண்டும் சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம்.
ஆ.
சூப்பர் சார், சிம்பிளாக கதையை முடிச்சிட்டாரு. எங்கள் அண்ணன் ஒன்று இருக்கிறாரு, ரெண்டு பேர் இருக்கிறாரு. வர சொன்னாக்கா வா வீடு நிற்க வானாண்ணா லீவ் போட்டுதுன்னா எங்கள் பாட்டி செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவார் அவர். அவர் சொல்லிட்டு வரோம். சரி, நல்லா இருக்கட்டுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக ஐட்டன் பாருங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ஒரே ஓனர். இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ரெண்டு பத்துலாம் போட்டிருந்தேன். வெறும் ஒன்று நாற்பத்தேழு கொடுத்து எடுத்து கொடுத்தேன் பாருங்க. ஏன் சொல்லிட்டல, இவர் கடலூர் மாவட்டம் பாய். ரொம்ப சந்தோஷம். ஆம்புலன்ஸ் டிரைவர் வேறு, சூப்பர். இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா ஐயா வந்து வெளிநாடு வேலை செய்கிறார். என்ன வெளிநாடு எங்கண்ணா?
ரியாத்ண்ணா, சவுதி அரேபியா.
சவுதி அரேபியா வந்து ரியாத்துல வந்துருக்காரு பாருங்க. வெளிநாடு கஷ்டம் வந்து வாங்கிட்டாரு. இவர் வந்து ஆம்புலன்ஸ் டிரைவரு. ஒரு ஆசை எத்து போனோன்னு சொல்லிட்டு எங்கேருந்து வந்தார் எத்து மணி தான் சொல்ல பாரு. என்ன ஒன்று வரீங்க சொல்லுங்கள்.
நம்ம கடலூர்லேருந்து வரோண்ணே. நம்ம Ranipet low budget Saravanan video பார்த்து வந்தோம். ரேட் அதிகமாக தான் போட்டிருந்தாங்க. இங்கே வந்தோடனே நம்ம எதிர்பார்க்கறத விட ரொம்ப கம்மியாக தானே கொடுத்துருக்குறாங்க.
நல்லா எல்லாம் வரலாமா?
நல்லா இருக்குண்ணா, தாராளமாக எல்லாருமே வரலாம்.
வாங்கிங்க, ரெண்டு வாங்கிங்க. கட் பண்ணிட்டு போட்டோ எடு. ஒரே
பாருங்க, அட்டகாசமா திண்டுக்கல்ல நம்ம கம்பம் போது பாருங்க. ஐட்டனு ரெட் கலரு சூப்பரா போகுதுங்க. எல்லாரும் ஏங்க விட்டுருங்க, கடை கடை வந்து எடுத்துக்காங்க சல்லுன்னு. பாருங்க, அட்டகாசமா போயிடுச்சு பாருங்க. கம்பம் போது பாருங்க, நச்சுன்னு போது பாருங்க ஐட்டனு. நீங்களும் வாங்க, கண்டிப்பா அதிரடி ஆஃபர்ல கார் எடுத்துறேன். அரியர் நம்பி வாங்க, சரவணன் நம்பி வாங்க, நம்பி கண்டிப்பா எடுத்துறேன்.
பாருங்க, கடலூர் போது பாரு வண்டி. நான் கிளம்புவேன்.